Tamil screen review நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். இந்த காணொளி காட்சி பதிவில் நாம் மகா சிவராத்திரியினுடைய இரண்டாம் கால பூஜையை பற்றி காணவிருக்கின்றோம். மகா சிவராத்திரி என்று அந்த இரண்டாம் ஜாம கால பூஜையானது இரவு ஒன்பது ஒன்று முதல் நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை நடைபெறுகிறது. இரண்டாம் ஜாமத்தில் ஈசனை தரிசித்தால் நம்முடைய பிறவி முடிந்து மீண்டும் மறுபிறவி எடுத்த பலன் கிட்டுகின்றது. பால், தேன், சர்க்கரை, நெய், தயிர் கலந்த ரச பஞ்சாமிர்தம் இவற்றை கொண்டு சிவலிங்கத்திற்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்யும். இந்த அபிஷேகத்திற்கு பால் கொடுத்தால் தாய்ப்பால் இல்லாதவள் தாய்ப்பால் பெறுவாள். சுத்தமான பசும்பாலில்தான் அபிஷேகம் செய்ய வேண்டும். காரம் பசுவின் பால் எனில் மிகவும் சிறப்பு. ஆங்கிலேயனின் முன்னூறு ஆண்டுகால சதிகளால் மாவட்டத்திற்கு ஒரு ஊரில்தான் காரம்பசுவே இருக்கின்றது. சர்க்கரை கொடுத்தவருக்கு சர்க்கரை நோய் வராது. தயிர் கொடுத்தவருக்கு தயிர் திரண்டு உருவாவது போல செல்வம் பெருகும். சிவலிங்கத்திற்கு அகில் குழம்பு பூச்சு சார்த்த வேண்டும். இதனால் லட்சுமி தேவி நம்மை விட்டு விலகாமல் இருப்பாள். தாமரை பூக்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். நைவேத்தியமாக பாயாசம் வைக்க வேண்டும். நைவேத்தியத்தை அனைவருக்கும் பகிர்ந்து தர வேண்டும். இதன் மூலம் நம்முடைய குழந்தைகள் நற்குணத்துடன் தானாய் வளரும். இந்த இரண்டாம் கால பூஜை சமயத்தில் இரவு ஒன்பது ஒன்று முதல் நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை யஜுர்வேதம் பாராயணம் செய்ய வேண்டும். கிருஷ்ண யஜுர், சுக்ல யஜுர் என்று இரு பெரும் யஜுர் வேத பிரிவுகள் இருக்கின்றன. இருவருமே கூடி அவரவர் யஜுர்வேதத்தை ஓத வேண்டும். இதனால் நாடு சுபிட்சமடையும், நாமும் நன்றாக இருப்போம். இன்று தேசபக்தியுடன் கூடிய தெய்வ பக்திதான் தேவை. ஒருவேளை யஜுர்வேதம் தெரியாவிட்டால் அல்லது யஜுர்வேதம் தெரிந்தவர்கள் கிடைக்காவிட்டால் வருத்தப்பட வேண்டியதில்லை. சிவாய நம என்று இந்த இரண்டாம் காலம் முழுவதும் ஜபிக்க வேண்டும். செம்பு பொன்னாகும் சிவாய நம வெந்நீர், செம்பு பொன்னாக திரண்டது சிற்பரம், செம்பு பொன்னாகும் ஸ்ரீயும் கிரீயும் என செம்பு பொன்னான திரு அம்பலமே. இதையே நமது தாத்தா பாட்டிகள் பழமொழியாக எழுதி வைத்துள்ளனர். சிவாய நம என்று சிந்தித்திருப்போருக்கு ஒரு நாளும் துன்பமில்லை என்று. மேலும் அடுத்த காணொளி காட்சி பதிவில் மூன்றாம் ஜாம கால பூஜையை பற்றி அந்த காணொளி காட்சி பதிவில் நாம் காண்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் நம்முடைய தமிழ் ஸ்கிரீன் ரிவ்யூ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.